Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான பாகக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். பாகக்காய் சாப்பிட விரும்பாதவங்க கூட இந்த ஃப்ரையை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான நீல சைஸு பாகக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். இதை காம்பை கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணினதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி விதையெல்லாம் சுத்தமாக எடுத்துடலாம். அடுத்து நான் ஒரே ஒரு பாகக்காய் மட்டும்தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அதனால் ஒன்று எடுத்து வச்சிடலாம். இப்போ கட் பண்ணின பாகக்காயை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதில் அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், கரம் மசாலா பொடி அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து கெட்டி தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா பெசரி விட்டுக்கலாம். இது நல்லா பெசரி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்து நல்லா பெசரி விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்து திரும்பவும் நல்லா பெசரி விட்டுக்கலாம். இந்த பச்சரிசி மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால லேசாக தண்ணி தெளித்து நல்லா பெசரி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பாகக்காயிலையும் இந்த மாவு கோட்டிங் நல்லா இருக்கும். இப்போ ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் பரவலாக இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா மொறு மொறுன்னு வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துடலாம்.
இப்போ நல்லா வெந்து ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.